நமக. முருகாசரணம். வேதாத்திரிய மெய்விளக்கம். அலை இயக்கம், வேவ் தியரி. எந்த பொருளை எடுத்தாலும் அணு முதல் அண்டங்கள் ஈறாக அது சுழன்று கொண்டே இருப்பதினாலே அலை என்பது தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த அலை தன்னை சுற்றியுள்ள பொருள் மீது தாக்கும் அல்லவா? அந்த தாக்குதல்தான் மோதல், கிளாஷ் என்று சொல்லலாம். அப்படி மோதும் பொழுது ஒவ்வொரு பொருள்களிடத்தும் அதே ஆற்றல் உள்ளதால் அதிலிருந்து வரக்கூடிய அலையோடு இந்த அலையும் மோதும் பொழுது பிரதிபலிக்கிறது, ரிஃப்ளெக்ஷன். அதனால் அது திரும்பி வருகிறது. ஒரு பொருளிலிருந்து போன அலை முழுவதும் திரும்புவதில்லை. அங்கு மோதுதல் ஏற்படுவதால் சிதறுதல், ரிஃப்ராக்ஷன் உண்டாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருள்களும் அலைகளின் கூட்டு இயக்கமாகவே இருப்பதால் அதோடு மற்றொரு அலை மோதும் பொழுது, ஊடுருவும் பொழுது ஊடுருவியும் போகிறது, பெனிட்ரேஷன். அதே அலை ஒரு பகுதி மோதி திரும்பி வந்து மீண்டும் மோதியும் இரண்டு பொருட்களிடையே ஓடிக்கொண்டே இருக்கும், இன்ட்ராக்ஷன். ஆகவே எந்த பொருள்களிடத்தும் தோன்றக்கூடிய அலைக்கு மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், அவையிடையே முன்பின் ஓடுதல் என்று ஐந்து வகையான இயக்கங்கள் உண்டு. நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். எல்லாரிடத்திலும் ஒரு அலை இயக்கம் இருக்கிறது. அந்த அலை மற்றவரிடத்திலிருந்து மோதும், ஓரளவு சிதறும், ஓரளவு ஊடுருவி போகும், பிறகு இரண்டு பேர்களுக்கிடையே ஓடிக்கொண்டே இருக்கும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அலை இயக்கத்தின் மூலமாக எந்த பொருளிலும் ஒரு இயக்கம் இருக்கும். அந்த இயக்கத்தின் மூலமாக அது கருமையத்தில், ஜெனட்டிக் சென்டர், ஒரு பதிவு ஏற்படும். அந்த பதிவு அதன் தன்மையாக மாறிவிடும். மீண்டும் மீண்டும் அதே பதிவு பிரதிபலித்து கொண்டே இருக்கும். நம்மிடம் எப்போதும் அலை இயக்கம் இருப்பதினாலே அதையே செய்யும்படியாக தூண்டும். இவ்வாறு எந்த செயல் செய்கின்றோமோ அந்த செயல் வினைப்பதிவாக மாறி நாம் மீண்டும் மீண்டும் அதையே செய்து அதே துன்பத்தையோ இன்பத்தையோ அடைகிறோம். ஆகவே நாம் எப்பொழுதும் எண்ணத்தில் நல்ல எண்ணம், செய்கையில் அளவு முறை கண்ட செய்கை, விழிப்போடு முன் அனுபவம் பின் விளைவு, இந்த இரண்டையும் நினைத்து கொண்டு தற்கால சூழலோடு சூழ்நிலையோடு தொடர்பு கொள்ள முடியுமே ஆனால் இதுதான் மெய் உணர்வு.
திரிகால ஞானம், உண்மை உணர்ந்த வாழ்வு. இந்த உண்மை உணர்ந்த வாழ்வுக்கு அலை இயக்கம், வேவ் தியரி என்றொரு நியதியை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்பம் துன்பம். இன்பம் துன்பம் என்பதென்ன? இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகின்றன என ஆராய்ந்தேன். இன்பமே இயற்கையில் எதிலும் என்றும் எங்கும் நிறைந்துள்ளது. அனுபோகத்துக்கு இன்பத்தின் அளவு முறை மாறும்போது ஏற்படும் ஒரு பொருத்தமில்லா உணர்ச்சியேதான் இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாயும், இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன். வெட்டவெளி சக்தி. வெட்டவெளி சக்தி என்பது என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் பொருள் பிரபஞ்சத்தில் தொட்ட தொடப்பட்ட இரு பொருட்கள் ஊடே தொட தொட்டதாய் எண்ணும் அரூபம் யாது? பட்ட பகலில் வானில் மீன்கள் தோன்றா பார்வை இல்லாருக்கு அவை எந்நாளும் காணாய் எட்டவில்லை அறிவுக்கு என்றால் உள்ள இயற்கை தத்துவம் எங்கே ஒளிந்து கொள்ளும்? வாழ்க வையகம்! வாழ்க வையகம்! வாழ்க வளமுடன். தத்துவஞானி வேதாந்த மகரிஷி. நன்றி.